Raj T V நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் ஜெயவாணி. நான் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலில் சீஃப் டயட்டிஷியனாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற டயட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீ diabetic diet. அதாவது இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேட்டில் இருக்காங்க. ஸோ ஏன் இந்த ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேட் வருது, அது தவிர்க்கிறதுக்கு உணவு மூலியமாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ யூஸ்வலாக ப்ரீ டயபெட்டிக் அப்படின்றது வந்து அவங்களுடைய ஹெச்பிஏஒன்சி வந்து ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அதாவது ஃபைவ் பாயிண்ட் செவன்ன்றது நார்மல், ஃபைவ் பாயிண்ட் செவன்லேருந்து ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போச்சுன்னா ப்ரீ டயபெட்டிக்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்டேட்லேயே மருந்து மாத்திரைகள் உட்கொள்ளாமல் உணவு மூலியமாகவும் எக்ஸசைஸ் மூலியமாகவுமே இதை வந்து நம்மளால் மேனேஜ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். டெஃபினட்டாக life style modification very very important. So இந்த காலத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் டயபெட்டிஸ் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் சிக்ஸ்டி இயர்ஸில் இருக்கிறவங்களுக்கு தான் வரும். இப்போ நாங்கள் வந்து இருபது வயசில் இருக்கிற சின்ன வயசு ஆளுங்களுக்கு கூட டயபெட்டிஸ் வருது, எஸ்பெஷலி ப்ரீ டயபெட்டிஸ். ஸோ இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா life style, faulty life style, அதாவது சுத்தமாக செடென்ட்ரி, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே இல்லாததுனாலையும், தவறான உணவு பழக்க வழக்கங்கள், அதாவது fast foods, you know maida products நிறைய எடுக்கிறது, வெளி உணவுகள் நிறைய சாப்பிட்றது, லேக் ஆஃப் ஃபைபர், அதாவது நார்ச்சத்து உள்ள உணவுகள் எடுக்காததுனாலையும், நிறைய ப்ராசஸ்டு ஃபுட்ஸு, நிறைய ஜூஸஸ், கார்பனேட்டட் பெவரேஜஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த டயபெட்டிஸ் வருது. ஸோ இப்போ இதெல்லாமே கொஞ்சம் தவிர்க்கணும். ஸோ என்ன மாதிரி உணவுகள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஃபுட்டுன்னு சொல்லுவோம். லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஃபுட் அப்படின்னு சொன்னால் அது வந்து ரத்தத்தில் இருக்கிற சுகரை ஏற்றாது. அந்த மாதிரி உணவுகள் எடுத்தீங்கன்னா ரத்தத்தோடைய சுகர் லெவல் வந்து உங்களை நார்மலில் வச்சுக்கும். ஸோ கார்போஹைட்ரேட், அதாவது மாவுச்சத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது நம்மளுடைய அரிசி, கோதுமை, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது எல்லாமே மாவுச்சத்து. இந்த மாவுச்சத்து உள்ள பொருட்களை கம்மியாக எடுத்துட்டு புரத சத்தும் நார்ச்சத்துமே இன்க்ரீஸ் பண்ணணும். புரதம்ன்றது புரோட்டீன், அதாவது நான் வெஜிடேரியன் ஐட்டம்ஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸு, சிக்கன், ஃபிஷ்ஷு, இந்த மாதிரி விஷயங்களை ப்ரோட்டீன் கொடுக்கும். அதே மாதிரி வெஜிடேரியனில் பார்த்தீங்கன்னா nuts, milk and milk products, மில்க்லேயுமே வந்து லோ ஃபேட் மில்காக எடுக்கணும். அதே மாதிரி பன்னீர், பருப்பு வகைகள், சன்னா, ராஜ்மா, இதெல்லாமே ப்ரோட்டீன். ஸோ ப்ரோட்டீனை இன்க்ரீஸ் பண்ணணும். அதே மாதிரி ஃபைபர், ஃபைபர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எதுலெல்லாம் ஃபைபர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் ஃபைபர் இருக்குது. ஸோ அதுலேயுமே low glycemic index fruits and vegetables நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுடைய சுகருடைய லெவல் வந்து கண்டிப்பாக மெயின்டைன் ஆகும். ஸோ ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேட்டில் என்ன ஒரே ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, ஸோ லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனும் அதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்களில் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிங்கனாலே அடுத்த லெவல் நீங்கள் டயபெட்டிஸ் ஆகாமல் கண்டிப்பாக தவிர்க்கலாம். தேவையில்லாமல் மாத்திரை மருந்துகளையும் எடுக்கிறதையும் நீங்கள் தவிர்த்துக்கலாம். ஸோ மெயினாக லை இந்த உணவு பழக்க வழக்கங்களை மாற்றிக்கோங்க. ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நிறைய இன்க்ளூட் பண்ணுங்கள். Carbohydrate rich foods, fast foods இதெல்லாத்தையும் தவிர்த்துருங்க. அதே மாதிரி எண்ணெயில் வறுத்து பொரிச்சு சாப்பிட்ற விஷயங்கள் இதெல்லாமே தவிர்த்துருங்க. தண்ணி நிறைய குடிங்க. ஸ்லீப் ரொம்ப முக்கியம். அதாவது தூக்கம்ன்றது தான் வந்து நம்மளுடைய நம்ம தூங்குற சமயத்தில் நம்மளோட செல்ஸ் எல்லாம் ரெஜுவினேட் பண்ணக்கூடிய ஒரு தருணம் அது. ஸோ அது அந்த தூக்கத்தை வந்து விட்டுடாமல் அதை proper sleep is very important and water is also very important. நல்லா ஹைட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணிங்கனாலே and plus physical activity, exercise is very very important. So இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணிங்கனாலே டெஃபினட்டாக ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேட்டில் இருக்கிற நீங்கள் நார்மல் பிளட் சுகர் லெவல்ஸ்க்கு வந்துடலாம். ஃபர்தராக டயபெட்டிக் ஆகாமல் தவிர்த்துடலாம். ஸோ அடுத்த எபிசோடில் இன்னொரு ஒரு டாப்பிக்கில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.